அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்ரீதரனின் விண்ணோக்கும் வேர்கள் என்னும் கதையை பற்றி பார்ப்போம்.
உங்களுக்கு சர்க்கரை இருக்கிறது, இருநூறை கடந்து விட்டீர்கள். நான் எழுதி கொடுக்கும் மருந்தை சாப்பிடுங்க. முக்கியமா நீங்கள் தினந்தோறும் குறைந்த பட்சம் அரை மணி நேரமாவது வாக்கிங் போக வேண்டும் என்று டாக்டர் சொன்னது எனக்கு அவ்வளவு முக்கியமாய் தெரியல. ஆனால் அது என் மனைவியின் மனசில் ஆழ பதிந்து விட்டது. அதிகாலை ஐந்து மணிக்கு என்னை எழுப்பி நடந்துட்டு வாங்க என்று அன்புடன் அனுப்பிவிடுவாள் மகராசி. தூக்கம் போச்சே என்று நினைத்துக்கொண்டே நான் நடைபயிற்சி செய்வேன். என் வீட்டின் அருகில் ஒரு பூங்கா உண்டு. அங்கு ஒரு பெரிய ஆலமரமும் வேறு சில மரங்களும் செடிகளும் மனதை கவரும். அங்கு ஒருவரை ஒருவர் இடித்து கொண்டு போவது போல் கூட்டம் இருப்பதில்லை. பூங்காவை யாரும் சுத்தம் செய்வதில்லை. பூங்கா காவல்காரன் எப்போது தண்ணீர் விடுகிறானோ யாருக்கு தெரியும்? சுட்டெரிக்கும் வெப்பத்தால் தண்ணீர் இல்லாமல் மரம் செடிகள் தவித்தன. காலை ஆறு மணிக்கு அங்கு போகும் போது பத்து பேர் அல்லது அதிகபட்சம் பதினைந்து பேர் இருப்பார்கள். நான் இருபது சுற்றுகள் பூங்காவில் போடப்பட்ட நடைமேடையைச் சுற்றி விட்டு அங்கிருக்கும் ஆலமரத்தின் கீழ் இருக்கும் சாய்மான இருக்கையில் சிறிது நேரம் அமர்ந்து விட்டு வீட்டுக்கு திரும்புவேன். ஒரு வாரம் தொடர்ச்சியாக போனபோதுதான் எனக்கு ஒன்று புரிந்தது. எப்படி ஒரு மின்சார ரயிலில் குறிப்பிட்ட நேரத்தில் அலுவலகம் போகிறவர்கள் எல்லாம் ஒரு பெட்டியில் பயணம் செய்கிறார்களோ அதுபோல் நான் போய்க்கொண்டிருக்கும் வேளையில் குறிப்பிட்ட நபர்களை தினந்தோறும் பூங்காவில் சந்தித்தேன். காலையில் பூங்காவில் நடைபயிற்சி செய்வது மிகவும் உற்சாகமாக இருக்கும். மரங்கள் மீதமர்ந்திருக்கும் குயில் இன்னிசையைச் செவியில் பாய்ச்சும். நீலவானிலிருந்து எட்டி பார்க்கும் கதிரவன் தன் பொன்னொளியை மரத்தின் ஊடே பாய்ச்சும். வசந்த கால ஆரம்பம். பசுமையான இலைகளின் ரம்மியமான அழகு மனதை கொள்ளை கொள்ளும். பூங்காவில் அதிகாலையில் நடைபயிற்சி செய்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். நான் பூங்காவில் நுழையும் போதே உடற்பயிற்சி செய்து கொண்டிருப்பவர் ஓம் பிரகாஷ். மார்வாடி, அடகு கடை வைத்திருக்கிறார். உடற்பயிற்சி செய்து ஒல்லியாக உடம்பை வைத்திருப்பார். பூங்காவிற்கு அடுத்த வீடு அவருடையது. அதிகாலை ஐந்து மணிக்குச் சரியாக வந்துவிடுவார். பூங்காவில் ஒரு பெரிய மேடை இருக்கும். பத்து பேர் அமரலாம். ஐந்து மணிக்கு முதலில் வரும் ஓம் பிரகாஷ் பூங்காவிலிருந்து துடப்பத்தை எடுத்து மேடையை பெருக்கிச் சுத்தம் செய்து விட்டு யோகா செய்யும் ரப்பர் ஷீட்டை விரித்து உடற்பயிற்சி யோகா செய்வார். அவர் மட்டும் அல்ல, அவருடைய மனைவியும் தலையில் முக்காட்டுடன் நடைபயிற்சி செய்வார். ஓம் பிரகாஷ் ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரை பூங்காவில் இருந்தால் அவர் மனைவி ஐந்தரை மணியிலிருந்து ஆறரை மணி வரை கிட்டத்தட்ட ஐம்பது சுற்றுகளாவது சுற்றுவார்.
அதனால்தானோ என்னமோ பத்து வயது குறைந்து மிகவும் இளமையாய் தென்படுகிறார். எனக்கு ஓம் பிரகாசிடம் நன்கு பரிச்சயம் ஆனதும் தயங்கிக் கொண்டே கேட்டேன். உங்கள் வீட்டில் என்ன சமைப்பீர்கள்? உங்கள் மனைவி காலையிலே நடைபயிற்சிக்கு வந்துவிடுவதால் கேட்கிறேன் என்றேன். சிறிது கூட தயங்காமல், எங்கள் வீட்டில் மூன்று வேளையும் ரொட்டி சப்ஜிதான் என்றார். ஆணோ பெண்ணோ உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி செய்யாவிட்டால் பின்னால் வருந்த வேண்டி வரும் என்றார். எல்லா பெண்களாலும் அப்படி இருக்க முடியாது. காலை டிபன் செய்யணும், மதிய உணவு செய்யணும் என்பதால் யாருக்கும் நேரமில்லை என்றேன். ஆறு மணிக்கு வடமாநிலத்தைச் சேர்ந்த நான்கு பேர்கள் அந்த மேடையில் யோகா செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களில் பாண்டே என்பவர் எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பார். அகர்வால் என்னும் பெயருடையவர் எப்போதும் சோகமாய் முகத்தை வைத்திருப்பார். இன்னும் சிலர் அங்கு நடைப்பயிற்சி செய்து கொண்டிருப்பார்கள். ஆடி ஆடி நடந்து நடைப்பயிற்சி செய்யும் ஒரு வயதான பெண்மணி. ஒரு காதல் ஜோடி யாரை பற்றியும் கவலைப்படாமல் காதல் செய்து கொண்டிருக்கும். மூன்று வயது சிறுவன் சறுக்கு மரத்தில் சறுக்கிக் கொண்டிருப்பான். காதில் ஹியரிங் போனை மாட்டி கொண்டு அலைபேசியில் பாட்டை கேட்டுக்கொண்டு ஒரு யுவதி நடந்து கொண்டிருப்பாள். ஒரு நைட்டி மாமி மார்பின் மேல் முண்டை போட்டுக்கொண்டு கூட நடந்து வரும் பெண்மணியுடன் பேசிக்கொண்டே நடப்பார். சிலர் இரண்டு நாள் வருவார்கள். இரண்டு வாரம் கழித்து மீண்டும் இரண்டு நாள் வருவார்கள். நானும் ஓம்பிரகாஷியும் ஒரு நாள் கூட விடாமல் வருவோம். தினந்தோறும் இரண்டு பெண்கள் அங்கு நடைபயிற்சி செய்ய வருவார்கள். அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்ததிலிருந்து ஒருத்தியின் பெயர் அர்ச்சனா என்றும் அவளை விடச் சிறிது வயதானவளாகத் தெரிந்த அவள் தோழியின் பெயர் வந்தனா என்றும் தெரிந்தது. அர்ச்சனா தினம் தினம் விதவிதமான உடைகளில் வருவாள். ஒரு நாள் சேலையில், ஒரு நாள் சுடிதாரில், ஒரு நாள் டி ஷர்ட், டாப்ஸ், ஜீன்ஸ் என்று பல உடைகளில் அசத்துவாள். அதோடு அவள் போடும் உடைக்கு ஏற்ப அவள் காலில் ஷூ அணிவாள். ஒரு நாள் சிவப்பு, ஒரு நாள் நீலம் என பல வண்ணங்களில் அவள் அணிந்திருக்கும் ஷூவை பார்த்த பிறகுதான் பல வண்ணங்களில் ஷீ வருகிறது என்று எனக்கு தெரிந்தது. மல்லிகை பூவுக்கு விளம்பரம் தேவையில்லை என்பது போல பூங்காவிற்கு தினந்தோறும் செல்பவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. ஆண்களாய் இருந்தால் பார்வையிலே நண்பர்களாய் விடுவார்கள். பெண்களோ ஒரே நாளிலே மற்ற பெண்களுடன் அந்நியோன்யமாகி விடுவார்கள், நட்புடன் பேசிக் கொள்வார்கள். முக்கியமான ஒரு நபரை பற்றி சொல்ல மறந்து விட்டேன். அதுதான் நம்ம ராம்குமார் பற்றி. அவன் இளைஞன், சற்று பருமனாக இருப்பான். சரியாக ஆறரை மணிக்கு பூங்காவில் ஆஜராய் விடுவான். முகத்தில் தாடி வைத்திருப்பான். சாய்மான இருக்கையில் அமர்ந்து அலைபேசியில் வாட்ஸ்அப் பார்த்து கொண்டிருப்பான். அவன் நடைப்பயிற்சி செய்து நான் பார்த்ததில்லை. முதல் ஒரு வாரம் அவன் நடைப்பயிற்சி செய்யத்தான் வருகிறான் என்றுதான் நினைத்திருந்தேன். எப்போதும் வாட்ஸ்அப்பை பார்த்து கொண்டிருக்கும் அவனை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வேடிக்கையாக இருக்கும். அவன் எதற்கு பூங்காவிற்கு வருகிறான், எப்போது நடைபயிற்சி செய்கிறான் என்று வியந்தேன். ஒருநாள் நான் நடைபயிற்சி செய்துவிட்டு இருக்கையில் அமர்ந்திருந்தபோது ராம்குமார் என் அருகில் அமர்ந்தான். ஒரு நாள் வழக்கமாக வரும் அர்ச்சனாவும் அவள் தோழியும் வரவில்லை. ராம்குமாரின் கண்கள் அவர்களை தேடின. அவன் என் கிட்டே மெதுவாக கேட்டான். இன்று வழக்கமாக வரும் இரண்டு பெண்கள் வரவில்லை போலிருக்கிறதே, இதுவரை வரவில்லை, ஏதாவது விஷயமா என்றேன் கண்ணைச் சிமிட்டிக் கொண்டே. அவன் வெட்கத்துடன் புன்முறுவல் பூத்தான். தயங்கிக் கொண்டே அவர்கள் இருவரில் சிவப்பா உயரமாய் இருப்பவள் பெயர் அர்ச்சனா. அவளை எனக்கு தெரியும். முன்பு நானும் அவளும் ஒரு நிறுவனத்தில் ஒன்றாக பணியில் இருந்தோம். அவள் என்னை சோம்பேறி என்று திட்டினாள். அதனால் எங்களுக்குள் சண்டை வந்து விட்டது. அவள் என்னுடன் பேசுவதில்லை. நான் அவளுடன் பேச முயலும்போதெல்லாம் என்னை நிராகரித்து விடுகிறாள். அதனால் நான் அவளுடன் பேசுவதே இல்லை. நடைபயிற்சி செய்தாகி விட்டதா? உண்மையைச் சொல்வதானால் நான் நடைபயிற்சி செய்ய பூங்காவுக்கு வரவில்லை. நான் இயற்கையை மிகவும் நேசிக்கிறேன். அதோடு எனக்கும் அர்ச்சனாவுக்கும் இருக்கும் பூசல் மறைந்து நல்ல நட்பு தொடர வேண்டும் என்ற நப்பாசையால் பூங்காவிற்கு வருகிறேன். உடம்பு இளைக்க ஏன் நடைபயிற்சி அல்லது உடற்பயிற்சி செய்து கஷ்டப்பட வேண்டும்? கொழுப்பை கரைக்க மாத்திரையை சாப்பிட்டுக் கொண்டிருக்கேன். டாக்டர் ஒரு மாத்திரை சாப்பிடச் சொன்னார். நான் மூன்று மாத்திரை சாப்பிடுகிறேன். கூடிய விரைவில் இளைத்து விடுவேன் என்று புன்னகையோடு சொன்னான். அட பாவி, உனக்கு வாழைப்பழத்தை உரித்துதான் தரவேண்டும் போலிருக்கே. உரித்து தரவேண்டாம், அந்த சிரமத்தை உங்களுக்கு தரமாட்டேன். நான் வாழைப்பழத்தை அப்படியே தோலுடன் சாப்பிட்டு விடுவேன். தோலில் சத்து அதிகம் இருக்கிறது என்று படித்திருக்கிறேன். அர்ச்சனா உன்னை சோம்பேறி என்று சரியாகத்தான் சொல்லியிருக்கிறாள். இப்படி இருந்தால் நீ உருப்பட மாட்டே. ஏதாவது செய். இதுவரை எல்லோரும் என்னை சோம்பேறி என்று சொல்லியிருக்கிறார்களே தவிர நான் என்ன செய்ய வேண்டும் என்று யாரும் சொன்னதில்லை. சிலர் யாரும் சொல்லாமலே செய்கிறார்கள். சிலர் யாரையாவது பார்த்துச் செய்கிறார்கள். சிலர் யாராவது சொல்லிச் செய்கிறார்கள். இயற்கையை பார்த்தும் ஏன் எறும்புகளை பார்த்தும் நாம் சுறுசுறுப்பாய் இருக்க கற்றுக்கொள்ளலாம். இரட்டை மேற்கோள்குறி. அர்ச்சனா என்னை வெறுக்க வேண்டாமென்றால் நான் என்ன செய்யணும்? அப்படி கேள். உன் சோம்பேறித்தனத்தை முதலில் விட வேண்டும். ஒரு கெட்ட பழக்கத்தை ஒரே நாளில் விட முடியாது. நாளடைவில் விட்டு விடலாம். முதலில் நீ இந்த பூங்காவை இருபது சுற்றுகளாவது காலையில் ஓடணும். அப்படிச் செய்தால் சோம்பேறித்தனம் உன்னை விட்டு சீக்கிரத்தில் ஓடிவிடும். ஓ ட ந மா திகைப்புடன் கேட்டான். அர்ச்சனாவின் பார்வையில் நீ உயர வேண்டாமா?
சரி, நாளையிலிருந்து ஓடுகிறேன். நாளை என்று எதையும் தள்ளிப்போடாதே, இப்போதே ஆரம்பித்து விடு என்று சொன்னதும் அவன் ஓட ஆரம்பித்தான். சிலர் ஓடுவது போல் நடப்பார்கள். நடப்பது போல் ஓடிய அவனை பார்த்து எனக்குச் சிரிப்பு வந்தது. அர்ச்சனா முகம் சுழித்தாள். இப்போதெல்லாம் காலையில் நான் பூங்காவிற்குள் நுழையும்போது அவன் ஓடிக்கொண்டிருப்பான். அவன் முகத்திலிருந்த தாடி காணாமல் போய்விட்டது. அதற்கு பதிலாக சுறுசுறுப்பு அவனிடம் ஏக்கமாய் தென்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை அன்று நான்கைந்து பெண்கள் பூங்காவிற்குள் தென்பட்டனர். அவர்கள் அங்கு மேடையில் யோகா செய்து கொண்டிருக்கும் நான்கு வட நாட்டவர்களின் மனைவிமார்கள். அன்று யோகாவிற்கு விடுமுறை கொடுத்துவிட்டு நான்கு வடஇந்தியர்களும் தம் மனைவியுடன் பூங்காவிற்கு வெளியில் போய் நடைபயிற்சி செய்வார்கள். ஓம் பிரகாஷ் மட்டும் அவர்களுடன் போகமாட்டார். அன்றுதான் வெப்பத்தால் தவிக்கும் மரம் செடிகளுக்கு தண்ணீர் விடுவார். அவருடைய மனைவி, மகள் சஞ்சனா மற்றும் நேகா, மாமனார் எல்லோரும் உதவுவார்கள். நானும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டேன். ராம்குமாரும் ஓடி முடித்து விட்டு என்னருகில் வந்து என்னை பார்த்தான். ஏதாவது செய் என்றேன். அவன் பங்கிற்கு தண்ணீர் விடும் வேலையை செவ்வனே செய்தான். அர்ச்சனாவின் பார்வையில் முன்பு போல் அவ்வளவு கடுமை இல்லை. கனிவோடு அவனை நோக்கினாள். ஒரு நாள் ஓம் பிரகாஷ் சொன்னார், அசோகர் சாலையெங்கும் மரம் நட்டினார் என்று படித்தது எப்போதும் நினைவு இருக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு மரமாவது நம் எதிர்காலத்துக்காக நடுவோம். பூங்காவில் இன்னும் செடியை நடுவதற்கு இடம் இருக்கிறது. நாளை செடியை நடலாம் என்றார். அது போலவே அடுத்த நாள் அந்த பூங்காவிற்கு வந்தவர்கள் அனைவரும் ஒரு மரக்கன்றை நட்டனர். ராம்குமாரும் இன்னொருவரும் மரக்கன்றுகளுக்கு தினம் தண்ணீர் விடும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். விரும்பத்தகாத சில சம்பவங்கள் நாம் எதிர்பாராமல் நடந்து விடுகின்றன. அதை தடுப்பது நம் கையில் இல்லை என்று சில சமயம் கொடுத்தாவது மரத்தின் உயிரை காப்பேன் என்றான். அர்ச்சனாவும் மரம் வெட்டுவதை கடுமையாய் எதிர்த்தாள். அமெரிக்காவில் புளோரிடா மாநிலத்தில் ஒரு பூங்காவில் நூறு வயதான பழமையான மரத்தை வெட்ட விடாமல் தடு புதுமையாக போராடும் மங்கையர் இரு மணப்பெண்ணுக்கான ஆடை அணிந்து கேக கொண்டு வந்து திருமணம் செய்து கொண்டார்கள் மரத்தை காக்க என்று செய்தித்தாளில் படித்தேன். தேவைப்பட்டால் நானும் வந்தனாவும் அதுபோல் மரத்தை கல்யாணம் செய்வோம் என்றாள். இருபத்து மூன்றின் கீழ் முன்னூற்று அறுபத்தொன்று. மாநகராட்சி பிடிவாதமாக மரத்தை வெட்டியே தீருவோம் என்று முடிவு எடுத்தது. நாளை மரம் வெட்டப்படும் என்று அறிவித்தது. வெட்ட ஆட்களும் வந்தார்கள். அந்த பூங்காவில் நடைபயிற்சி செய்பவர் மற்றும் பொதுமக்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் ராம்குமாரின் உண்ணாவிரதத்தை ஆதரித்தனர்.
மக்கள் நீருக்காக மட்டுமல்ல, மரத்துக்காகவும் போராடுவார்கள் என்பது புலப்பட்டது. ஊடகத்திலிருந்து ஆட்கள் வந்தார்கள். பேட்டி கண்டார்கள். செய்தித்தாளிலும் ராம்குமாரின் படம் வந்தது. எல்லோரும் ஏகோபித்தமாய் எதிர்த்தனர். ராம்குமார் மரத்தை கட்டிப்பிடித்து மரத்தை வெட்ட வந்தவர்களுக்கு இடையூறு செய்தான். வெட்ட வந்தவர்கள் தயங்கி நின்றனர். ராம்குமார் எதுவும் சாப்பிடவில்லை என்பதால் மிகவும் பலவீன நிலையிலிருந்தான். திடீரென்று மயங்கி விழுந்தான். பூங்காவில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. டாக்டர் வந்து மயக்கம் தெளிவித்து ஊசி போட்டார். நிலைமை மோசமாகி கலவரம் ஆகி விடும்போல் இருந்ததால் நகராட்சி மேயரின் அறிவுரைப்படி மரம் வெட்டும் தீர்மானம் கைவிடப்பட்டது. அர்ச்சனா பழரசத்தை கொண்டு வந்து கொடுக்க அதை பருகி ராம்குமார் உண்ணாவிரதத்தை கைவிட்டான். அர்ச்சனா தன் கட்டை விரலை உயர்த்தி காட்டி ராம்குமாரிடம் தன் நட்பை வெளிப்படுத்தினாள். அவன் அமர்ந்திருந்த ஆலமரத்திலிருந்து சில வேர்கள் விண்ணோக்கி பாய்ந்ததைக் கண்டு அதிசயித்தேன். அதுபோல் சாதாரண மனிதனை விட கீழாக ஒரு சோம்பேறியாக இருந்த ராம்குமார் ஊர் மெச்சும் சாதனை செய்துவிட்டான் என்று நினைக்கும்போது மிகவும் பெருமையாய் இருந்தது. இந்த மகிழ்ச்சியான செய்தியுடன் இன்னொரு தித்திப்பான விஷயத் இந்த மகிழ்ச்சியான செய்தியுடன் இன்னொரு தித்திப்பான விஷயத்தையும் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய சர்க்கரையின் அளவு இப்போது குறைந்து விட்டது.